இன்றைய காலகட்டத்துல பணம்தான் எல்லாம். பணம் நம்ம கிட்ட இருந்தா திருமகள் நம் வீட்டில் தங்கி நமக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தருவா அப்படின்ட்டு பணத்தை சம்பாதிக்க ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இந்த பணம் சம்பாதிக்கிற வேகத்துல பொய் சொல்றது, ஏமாத்துறது, மற்றவங்களை அவமரியாதையோட நடத்துறது, வீட்டில் உள்ளவர்களுடனே சண்டை போடுதல், அநாகரிகமாக பேசுதல் போன்ற செய்கைகளில் பெரும்பாலானோர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். சரி, பணம் தங்க மகாலட்சுமி அருட்கடாட்சம் நிரந்தரமாக கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? இந்த கதை மூலம் பார்க்கலாம். ஒரு பணக்கார சேட்ஜி ஒரு நாள் இரவு தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது அவருடைய கனவில் மகாலட்சுமி தோன்றினாள். அவள் அவரிடம், சேட்ஜி, நீ செய்த புண்ணிய செயல்கள் காரணமாகவே நான் இவ்வளவு காலமாக உன்னுடன் இருந்து வந்தேன். ஆனால் இன்றோடு நீ செய்த புண்ணியம் தீர்ந்து விடுகிறது. ஆகவே நான் உன் வீட்டை விட்டு இன்னும் சில நாளில் சென்றுவிடப் போகிறேன். அதற்குள்ளாக உனக்கு என்னிடமிருந்து ஏதாவது வரம் கேட்க தோன்றினால் இப்போதே கேட்டு வாங்கிக் கொள். ஆனால் உன் வீட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும் அப்படின்னு மட்டும் என்னிடம் கேட்கக்கூடாது என்றாள். சேட்ஜி திருமகளிடம் மறுநாள் காலையில் தம் குடும்பத்தினர்களை கலந்து ஆலோசித்த பின் ஏதாவது வரம் கேட்டு வாங்கிக் கொள்வதாக கூறினார். பொழுது விடிந்தது. சேட் குடும்பத்தினர் அனைவரையும் கூப்பிட்டு கனவில் நடந்தவற்றை கூறினார். சேட்டின் மனைவி முத்து, வைரம் போன்றவற்றை கேளுங்கள் என்று யோசனை கூறினாள். மூத்த மகனோ, அப்பா, ஏராளமான பொற்குவியலை கேட்கலாம் என்று சொன்னான். இரண்டாவது மகன் உணவு பண்டங்களை கேளுங்கள் என்று கூறினான். மற்றும் சில உறவினர் வீடு, வாகனம் ஆகியவற்றை கேட்கும்படி யோசனை தெரிவித்தார்கள். இவ்வாறாக எல்லோரும் சொல்லி முடித்த பிறகு வீட்டின் கடைக்குட்டி மகனின் மனைவி, அதாவது சேட்டின் சின்ன மருமகள் வந்தாள். அவள் மாமனாரிடம், அப்பா, இதுவரை அனைவரும் சொன்னபடி நீங்கள் தேவையான வைரம், பொன், வீடு, மாடு ஆகியவற்றை கேட்டாலும் கூட எப்போது திருமகள் உங்களை விட்டு நீங்குகிறேன் என்று சொல்லிவிட்டாலோ அப்போது இவையும் நிலைக்காமல் அவளுடனே சென்றுவிடும் என்பது நிச்சயம். எனவே நீங்கள் இவற்றை கேட்டாலும் கிடைக்காது, கிடைத்தாலும் நிலைத்திருக்காது. ஆகவே நீங்கள் எங்கள் குடும்பத்தில் எப்போதும் பரஸ்பர அன்பு நிலைத்திருக்கட்டும் என்று கேளுங்கள். குடும்பம் என்று இருந்தால் கஷ்ட நஷ்டங்கள் வரத்தான் செய்யும். குடும்பத்தில் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருந்தால் கஷ்ட காலத்திலும் வாழ்க்கை நிம்மதியாக கழியும் என்று சொன்னாள். சேட்டுக்கும் சிறிய மருமகள் சொன்னதே சரி என்று பட்டது. மறுநாள் இரவு வந்தது. கனவில் மறுபடியும் திருமகள் தோன்றினாள். உடனே சேட் திருமகளிடம், தேவி, தாங்கள் என்னை விட்டு செல்ல விரும்பினால் மகிழ்ச்சியுடன் செல்லுங்கள். ஆனால் செல்வதற்கு முன் எனக்கு தாங்கள் ஒரு வரம் தர வேண்டும். அதாவது எங்கள் குடும்பத்தினர்களுக்கிடையில் எப்போதும் பரஸ்பரம் அன்பு நிலைத்திருக்க வேண்டும். இதுவே நான் கேட்கும் வரம். இந்த வரத்தை மட்டும் தாங்கள் எனக்கு அருளி செய்தால் போதும் என்றார்.
திருமகள் புன்முறுவல் பூத்தபடி, மகனே, இப்படி ஒரு வரத்தை கேட்டதன் மூலம் என்னை நீ உன் வீட்டிலேயே கட்டி போட்டு விட்டாய். எந்த குடும்பத்தினர் ஒருவருக்கொருவர் பரஸ்பர அன்புடன் வாழ்கிறார்களோ, எந்த குடும்பத்தினருக்கிடையில் சண்டை சச்சரவுகள் இல்லையோ, அங்கு நான் நிச்சயமாக இருந்தே தீருவது என்று விரதம் வைத்துக் கொண்டிருக்கிறேன். ஆகவே குடும்பத்தில் அன்பு நிலவ வேண்டும் என்ற வரத்தை கேட்கும் உன் குடும்பத்தை விட்டு நான் எப்படி செல்ல முடியும் என்று சொல்லிக்கொண்டே திருமகள் அந்த குடும்பத்திலேயே நிலையாக தங்கிவிட்டாள். இப்போது புரிகிறதா திருமகள் நம் வீட்டில் தங்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்று? ஒரு சமயம் திருமகள் இந்திரனிடம், இந்திரனே, எந்த வீட்டில் ஆசிரியர்களை மதித்து வழிபடுகிறார்களோ அந்த இடத்திலும், எங்கு நாகரிகமான முறையில் மரியாதையோடு பழகுகிறார்களோ அந்த இடத்திலும், எவர் பிறருடைய செய்கை காரணமாக மனதில் கோபம் ஏற்பட்டாலும் சண்டை செய்யாமல் இருக்கிறாரோ அந்த இடத்திலேயும் நான் வசிக்கிறேன் என்று தெரிவித்ததாக புராண வரலாறு கூறுகிறது. எனவே நாமும் இதை பின்பற்றி செல்வ ஆற்றலாம் திருமகளை நம் வீட்டிற்கு ஈர்ப்போம். நன்றியுடன் Sreeja Balasubramonian.